ஓரெழுத்து ஒரு மொழி. மா மந்திரவாதி. இதோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தா, யமன் வந்து இமயமலையை வந்து ஓடுற ஆறெல்லாம் வந்து நஞ்சாக்கிடுறாங்க. அதனால் வந்து மந்திரவாதி அதை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசோக மரத்துக்கடியில் போய் உட்காந்து பிரம்ம முகூர்த்த காலத்துலேயும் சந்திரன் வர நேரமும் பார்த்து சிவனை நோக்கி மந்திரம் ஓதிட்டே இருக்காரு அதை சரி பண்ணுறதுக்காக. மா கோட்வேர்ட் மந்திரவாதி, யமன், இமயன், நஞ்சு, மந்திரவாதி, அசோக மரம், பிரம்மன், காலம், சந்திரன், நேரம், சிவன், மந்திரம். யமன் இமயமலையை நஞ்சாக்கிடுறாரு. அதை சரி பண்ணுறதுக்காக மந்திரவாதி அசோக மரத்துக்கடியில் உட்காந்து பிரம்ம முகூர்த்த காலத்துலேயும் சந்திரன் வர நேரத்துலையும் சிவனை நோக்கி மந்திரம் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு மா. மா அப்படிங்கிறது வந்து சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு அழகான தாய் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்காங்க. அவங்க யார்கிட்டையுமே வந்து வெறுப்பை காமிக்க மாட்டாங்க. அதனால் எல்லாரும் அவங்கள வந்து பெருமையாக பேசுவாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய வயல் வாங்குறாங்க. அந்த வயலை வந்து மேன்மைப்படுத்தணும், டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துகள்கள் என்ன போடுறாங்க. அந்த துகள்களோட அளவு வந்து ரொம்ப அதிகமாயிருது. அளவு வந்து அதிகமானங்காட்டி வண்டெல்லாம் நிறையா வண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால பக்கத்தில் இருக்க பன்றி வந்து மரணம் அடைஞ்சிருது. இதை பார்த்து அவங்க ரொம்ப வருத்துறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு யானை இருக்குது. அது ஒரு மரத்துக்கடையில் யானையை கட்டுறாங்க. கட்டிட்டு அசையாமல் இருக்குது. யானை வந்து அசையாமையே இருக்குது. என்னன்னு பக்கத்தில் போய் பார்க்குறப்ப அது மகப்பேறு வலி வந்து அதோட நஞ்சு கொடினா வெளியில் வந்து ஒரு யானை கன்றை வந்து ஈன்றெடுக்குது. அதை வந்து பார்த்துட்டு அவங்க உடனே அதுக்கு இடையில வந்து ஆணியை வந்து மரத்தில் அடித்து கலர் கலராக சேலையெல்லாம் கட்டி அதை வந்து மறைச்சி வைக்கிறாங்க. யானையை மறைச்சி வச்சுட்டு ஒரு கருப்பு குதிரையில் வந்து யாராவது அறிவாக இருக்கவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து நம்ம இந்த வயலை வந்து சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு குதிரையில் ஏறி அறிவாக இருக்கிற மக்களை வந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. இதுதான் வந்து மாவோட ஸ்டோரி. சரஸ்வதி அழகு, தாய், செல்வம், வெறுப்பு, பெருமை, பெரிய வயல், மேன்மை, துகள், அளவு, மிகுதி, வண்டு, பன்றி, மரணம், ஒரு மரம், யானை, கட்டு, அசைச்சொல், மகத்துவம், வலி, நஞ்சுக்கொடி, இடை, ஆணி, நிறம், சீலை, கருப்பு, குதிரை, அறிவு, அழைத்தல். நெக்ஸ்ட்டு மீனா மீனராசி கோட்வேர்டு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, மீனராசி நேயர்களே, உங்களுக்கு மேலிடத்துலேருந்து மகிமை கிடைக்க போகுது. அதனால நீங்கள் வானத்தோட அளவுக்கு உயர போகிறீங்க. நீங்கள் மேலே மேலே மேன்மை அடையணும் அப்படின்னா ஆகாயத்தை வணங்குங்க, உங்களுக்கு எல்லா பெருமையும் வந்து சேரும் அப்படின்னு ராசி பலன் சொல்கிறாங்க. மீ கோட்வேர்ட் மீனராசி, மேலிடம் மகிமை, வான் உயர்ச்சி, மேலே மேன்மை, ஆகாயம் பெருமை. மேலிடம் வந்து உங்களுக்கு மகிமை காட்டும், உங்களோட வான அளவுக்கு உயர்ச்சி வரும். மேலே மேலே மேன்மை அடையணும்னா ஆகாயத்தை வழிபடுங்க, பெருமையெல்லாம் வந்து சேரும் மீனராசி நேயர்களே. அடுத்தது மூனா மூவேந்தர்கள் வந்து 3 பேரும் நம்மளுக்கு தெரியும். அந்த 3 பேரும் மூப்புனா வயதின் காரணமாக அழிஞ்சு போயிட்டாங்க, அழிவுறு, வயதின் காரணமாக அழிஞ்சு போயிட்டாங்க. மூவேந்தர், 3 மூப்பு, அழிவுறு.
நெக்ஸ்ட்டு மே. மே வந்து மேசராசி வச்சுக்கலாம். மேசராசி நேயர்கள் வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க. மேம்பாடுனா டெவலப்மெண்ட் இங்கிலீஷில். ஸோ அவங்க பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகணும், மேம்பாடு அடையணும்னா அதை வந்து அவங்க விரும்பி செய்யணும், விருப்பத்தோடு செய்யணும். அப்போ தான் அவங்களுக்கு மேலும் மேலும் மேன்மை கிடைக்கும் அப்படின்னு ராசி பலன் சொல்கிறாங்க. மெயினாக மேசராசி. மேசராசி நேயர்கள் அன்பானவர்கள். அவங்க பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், மேம்பாடு அடையணும்னா அவங்க அதை விருப்பத்தோடு செய்யணும். அப்போ தான் அவங்களுக்கு மேன்மை கிடைக்கும். மே அன்பு, மேம்பாடு, விருப்பம், மேன்மை. அடுத்தது மை. மைனா அஞ்சனம்னு வச்சுக்கலாம். ஸோ அஞ்சனா வந்து ஒரு ஊரில் வசித்து வராங்க. அந்த ஊர் வந்து ரொம்ப பச்சை பசேன்னு இருக்கும். ஒரு நாள் வந்து தீவினை வந்து அந்த ஊர் ஃபுல்லாக பரவுறதுனால குற்றம் வந்து ரொம்ப அதிகமாக ஆகிருது. அதனால் அந்த ஊரில் இருக்கவங்களாம் ரொம்ப கலங்கி போய் அஞ்சனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அஞ்சனா சொல்கிறாங்க, ஓகே நான் காலையில் எந்திரிச்ச உடனே மந்திரவாதியை போய் அவங்கக்கிட்ட ஏதாவது மை வாங்கிட்டு வந்து நம்ம ஊரை காப்பாற்ற முடியுமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. காலையில் எந்திரிச்சு மந்திரவாதி கிட்ட போய் இந்த மாதிரி சொல்லி மை கேட்குறப்ப அவர் வந்து ஒரு 3 கண்டிஷன் போட்டு மை கொடுக்குறாரு. இந்த 3 கண்டிஷனுக்கும் நீங்கள் ஓகே பண்ணி இந்த மையை கொண்டு போய் உங்கள் ஊரில் வச்சிங்கன்னா உங்கள் ஊர் பழையபடி வந்து பசுமையை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 கண்டிஷனை சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து மலடிங்கெல்லாம் ரொம்ப பாவம், அவங்களெல்லாம் நீங்கள் மதிக்காமல் இருக்கீங்க, அவங்கள வந்து மதித்து நடத்துங்க. உங்கள் ஊரில் இருக்கிற மலடிகள்லாம் ரொம்ப பாவம், அவங்கள மதித்து நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. செகண்ட் கண்டிஷன், இளமையாக குட்டையாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா கருப்பு கலரில் கண்மை வந்து வைங்க, அப்போ தான் உங்களுக்கு திருஷ்டிப்படாது அப்படின்னு சொல்கிறாரு. தேர்டு வந்து மேகம் வந்து எப்போல்லாம் இருள் சூழுதோ அப்போ வந்து வண்டுகளுக்கும் வண்டுகள் இருக்கும்ல, அந்த வண்டினத்துக்கும் அழுக்காக இருக்கிற செம்மறியாடுக்கும் நீர் வைங்க. இந்த 3 செயலையும் செஞ்சு வந்தீங்கன்னா என்னோடய மை வந்து ஒர்க் அவுட் ஆகும், உங்கள் ஊர் திருப்பியும் வந்து பழையபடி பசுமையாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதி சொல்கிறாங்க. அஞ்சனம், பசுமை, தீவினை, குற்றம், களங்கம், எழு, மந்திரமை, மலடி, பாவம், மதி, இளமை, கருப்பு, கண்மை, மேகம், இருள், வண்டினம், அழுக்கு, செம்மறி ஆடு, நீர். அடுத்தது மோ. இந்த மைக் மோகன் இருக்காங்களா, பழைய காலத்து நடிகர், அவரோட ஃபேஸை வந்து பார்க்குறதுக்காக எல்லாரும் மோதி முந்தி அடிச்சுட்டு போகிறாங்க. அவரோட ஃபேஸ்க்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலை மோந்துட்டு வர இடத்துலையும் வந்து எல்லாருமே வந்து மோதிக்கிறாங்க. மோ முகர்தல், மோதல், மூத்தல். அடுத்தது யா. யான்னா யாழ், அந்த இசைக்கருவி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த இசைக்கருவி வந்து செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு அகலமான ஒரு வகையான மரத்தை தேடி ஒரு குரூப் வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த மரமே வந்து கிடைக்கல. கிடைக்காதப்ப ஓகே நம்ம திருப்பி வீட்டுக்கே போயிடலாம்னு திருப்பி வர்றப்ப அங்கே சந்தேகப்படுற மாதிரி யாரோ வந்து அங்கே இருக்கிற மரத்தைனா கட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணுது. போய் என்னன்னு கேட்கலான்னு பார்த்தா அவங்களுக்கு ஐயமாக இருக்குது. அகலம், ஒரு வகை மரம், இல்லை, சந்தேகம், யாவை, கட்டுதல், ஐயம். நெக்ஸ்ட்டு வா, வானா கோட்வேர்ட் வாத்து. ஸோ வருகனா வறுவல்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வாத்தோட வறுவலை செஞ்சு வாய்க்கு கொண்டு போகிறப்ப அது தாவிட்டு குதிச்சு ஓடிடுச்சு. வறுவல் செஞ்சு வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போகிறப்ப தாவி குதிச்சு வாத்து ஓடிடுச்சு. வா, வருக, வாய், தாவுதல். வி, வி அதுக்கு வந்து என்னென்னா, அறிவுங்கிற ஒரு பையன் வந்து ஆகாயத்தை பார்க்குறாப்புல. அப்போ பார்க்குறப்ப அவங்க வித்தியாசமான ஒரு பறவை போகிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு அது எங்கே போதோ அந்த திசையவே வந்து கண் இமைக்காமல் பார்த்துட்டே இருக்காரு. ஏன்னா அது அவ்வளோ அழகாக இருக்குது அந்த பறவை. திடீர்னு காற்றோட விசை, காற்று வந்து ரொம்ப ஃபோர்ஸாக விசையாக வீசினங்காட்டி அது வந்து விசும்புனா வானம், வானத்துலேருந்து பிரிஞ்சு கீழே வந்து விழுந்துருச்சு. உடனே அறிவு வென்றாரு, நிச்சயமாக வந்து அதை யாரும் கொன்றிருக்க மாட்டாங்க, அதை வந்து யாராவது உபசரித்து அதை வந்து நல்லபடியாக திருப்பி வானத்துக்கே அனுப்புவாங்க அப்படின்ட்டு அறிவு வந்து யோசிச்சுட்ருக்கிறார். அறிவு, ஆகாயம், வித்தியாசம், பறவை, திசை, கண், அழகு, காற்று, விசை, விசும்பு, பிரிவு, நிச்சயம், கொள்திறம், உபசர்க்கம். அடுத்தது வி. வியோட கோட்வேர்டு வந்து வீடு. ஒரு வீட்டில் இருக்கிறவங்க வந்து பூச்செடி வச்சு வளர்த்துறாங்க. அந்த பூச்செடியில் மலர்கள் பயங்கரமாக பூத்து குலுங்குது. அந்த மலர்களில் இருக்கிற மகரந்தத்தை வந்து ரொம்ப விரும்பி அங்கே வந்து பறவைகள் வந்து எக்கச்சக்கமாக வர ஆரம்பிக்குது. நிறைய பறவைகள் வர்றதுனால அதுக்குள்ளே மோதல் ஏற்பட்டு ரொம்ப சண்டை போட்டு சண்டை போட்டு பறவைகள்லாம் இறக்க ஆரம்பிக்குது, மரணம் வந்து தழுவுது. இதை பார்த்தா அந்த வீட்டுக்காரவங்க ரொம்ப சோர்வடைஞ்சிடுறாங்க. இந்த பூச்செடியை வந்து கருவோடு பிரித்து நீக்கி எறிஞ்சிட்டு நம்ம புதுசாக கொள்ளு செடி வைக்கலாம், அப்போ தான் வந்து இந்த பறவைகள் வராது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. வி, பூ, மலர், மகரந்தம், விரும்புதல், பறவை, மோதல், மரணம், சோர்வு, கரு பிரித்தல், நீக்கம், கொல்லுதல். நெக்ஸ்ட்டு வே. வேணா வேட்டைக்காரன் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ வேட்டைக்காரனை வந்து ஒற்று வேலை பார்க்கறதுக்காக ஒற்றனாக வந்து நியமிக்கிறாங்க. ஏன்னா அவன் தான் வேவு வந்து நல்லா சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு. வே, ஒற்று, வேவு. நெக்ஸ்ட்டு வா. வானா வட்டம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வட்டத்தில் வந்து 4ல் ஒரு பகுதியை பிரிக்கிறாங்க, இந்த மாதிரி பிரித்து எடுக்கிறாங்க ஞாபகம் வச்சுக்கலாம். வானா வட்டம், 4ல் ஒரு பங்கு. நெக்ஸ்ட்டு வை. வை, வைகை புயல் ஞாபகம் வச்சுக்கலாம். வைகை புயல் வந்து ஒரு வைக்கோல் போர் வச்சுருக்காரு. அந்த வைக்கோல் போருக்குள்ள கூர்மையான கருவிகளினா ஒளிச்சு வச்சுருக்காரு, கூர்மையான கருவிகளினா வச்சுருக்காரு. இதை பார்த்தா வையகத்தில் இருக்க மக்கள்லாம் அவங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க, சாபம் கொடுக்குறாங்க. வை, புல், வைக்கோல், கூர்மை, வைதல், வையகம், சபித்தல், கொடு. லாஸ்ட் ஒன் வௌ. வவ்வுதல், கவ்வுதல், பற்றுதல். நம்ம கையில் கவர் கொண்டு போனோம்னா நாய் வந்து வௌ வௌன்னு வளைச்சிட்டு அதை கவ்விட்டு போயிடும். கவ்விட்டு போய் அதை பத்திரமா பற்றுதலோடு வச்சுருக்கும். Thank you.